இந்த நிகழ்ச்சி அறிவித்த நாள் முதலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் சங்கிகளும் இன்னொரு பக்கம் ஜோம்பிகளாகிய தம்பிகளுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா புலம்ப ஆரம்பிச்சாங்க. கடவுளை காட்டி மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட நபர்கள் தான் பாஜகவில் இருக்கக்கூடியவங்க. இந்து கடவுள்களை கையில் எடுத்து சிறுபான்மை மக்களுடைய ரத்தம் மட்டும் இல்ல, இந்துக்களுடைய ரத்தத்தையே குடித்த ரத்த காட்டேரி கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. கடவுளின் கோட்பாடுகளாக எல்லா மதங்களும் சொல்லப்படுகின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த சங்கி பயலுக என்னைக்குமே ஃபாலோ பண்ணதே கிடையாது. இதே ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வைத்துக் கொண்டுதான் குஜராத்ல ஒரு பெண்ணினுடைய கருவை அறுத்த கேடுகட்ட செயலை செய்த இந்த பாரதிய ஜனதா கட்சி ராமனே தங்களை கையில விட்டுட்டான்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் போயிட்டு ஜெய் ஜெகநாத் வந்துட்டாங்க. ஓட்டுக்காக கடவுள்களை எச்சைத்தனமாக பயன்படுத்துகின்ற புத்தி பாரதிய ஜனதா கட்சியோட புத்தியை. கடவுளோட நம்பிக்கை என்பது வேறு, மத நம்பிக்கை என்பது வேறு, அரசியல் அரசு என்பது வேறு. இது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்கிறதுனாலதான் உங்களுடைய ஈனத்தனமான மதவாத அரசு தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடவே இல்லை. ஓடாம இருந்த திருவாரூர் தேர அறிவியல் தொழில்நுட்பத்தின் துணை கொண்டு ஓட வைத்தது முத்தமிழ் காவலர் திரு கலைஞர் அவர்கள். பாஜகவும் சங்கிகளும் தான் அரசியலுக்காக மதத்தையும் கடவுள்களையும் எடுத்துக்கொண்டு கடவுள்களை இழிவுபடுத்துறதும் கடவுள்களை வன்முறை ஆயுதமாக மாற்றி அரசியல் செய்வது பாரதிய ஜனதா கட்சியோட வேலையை தவிர எந்த ஒரு திராவிட கட்சியும் உறுதியாக சொல்றோம், மதத்தையும் கடவுள்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வணக்கம் தோழர்களே. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் வீடாக கருதப்படுகின்ற பழனியில அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வந்துட்டு நடைபெறுது இன்றும் நாளையும். இந்த நிகழ்ச்சி அறிவித்த நாள் முதலே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் சங்கிகளும் இன்னொரு பக்கம் ஜோம்பிகளாகிய தம்பிகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா புலம்ப ஆரம்பிச்சாங்க. அதுலயும் ஜோம்பிகளாகிய தம்பிகளுடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாங்க முருகனை கையில் எடுத்ததுனாலதான் இப்ப வந்துட்டு திமுக வந்துட்டு முருகனை கையில் எடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் தொடர்ந்து வந்து பேசிட்டே இருக்காங்க. ஒரு விஷயம் இதுல நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற நிகழ்ச்சியை தவிர திமுக நடத்துற நிகழ்ச்சி கிடையாது. இது முதல்ல வந்துட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சங்கிகளும் பாத்தீங்கன்னாக்கா அதே தான் சொல்றாங்க, நாங்க முருகனை கையில எடுத்தோம், வேல் எடுத்து சுத்தினதால திமுக வந்துட்டு இன்னைக்கு பயந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ஒரு அரசு நிகழ்ச்சி, அரசியல் கட்சியின் நிகழ்ச்சி இல்ல. ஒரு அரசு எல்லோருக்குமான ஒரு அரசு எப்படி செயல்படணும் அப்படின்றதுக்கு தமிழ்நாடு அரசு மிக சரியான உதாரணத்தோட மேற்கொண்டு இருக்குது. ஒரு நாட்டுல ஒரு அரசுன்னு எடுத்துக்கிட்டாக்கா அது எல்லா தரப்பு மக்களுக்குமான அரசாக செயல்படணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக எப்படி நடந்துக்கிறாங்க, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக எப்படி நடந்துக்குது அப்படின்றதே மிகப்பெரிய உதாரணம். பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கான அரசாக இல்லாம ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா இந்தி மொழியை திணிப்பாங்க, இந்துத்துவாவை விதைக்கிறாங்க, ஆஹ் அதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடே ஹிந்துத்துவ மயமாகணும், காவி மயமாகணும் துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா திராவிட மாடல் அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதாவது கடவுள் மறுப்பு இயக்கத்திலிருந்து வந்திருந்தாலும் திமுக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள இறங்கி எல்லா தரப்பு மக்களுக்கும் சம் அவர்களுடைய வழிபாட்டு நம்பிக்கைகளுக்கு ஏற்றது போல ஆட்சி ஆட்சியில் இருக்கும் போது திமுக எல்லா தரப்பு மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றது போலதான் செயல்பட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில தான் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கும் போதே அனைத்து விதமான நம்பிக்கை உரிய மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய விதத்துல தான் இந்த அரசு வந்து செயல்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம தமிழ் மொழி அனைத்து கோயில்களிலும் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா கருவறைக்குள்ள சமத்துவம் நிகழணும். இறைவன் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகின்ற கருவறைக்குள்ள உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்ற பாகுபாடு இல்லாம எல்லா மக்களும் சமத்துவமாக ஒன்றாக சேர்ந்து நின்று இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த கருவறை சமத்துவத்தை வந்து உருவாக்குறதுக்கு தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா திராவிட சித்தாந்தத்தோட இந்த அரசாங்கம் வந்துட்டு எவ்வளவு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகர் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பிறப்பால் இருக்கக்கூடிய இந்த சமத்துவம், பாலின சமத்துவம் எல்லாமே உருவாகக்கூடிய சூழல் வந்துட்டு இதான். ஏன்னா இப்ப அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரான ஆகணும் அப்படின்ற சட்டம் வந்துட்டு கொண்டாந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா அதே போல அனைத்து பெண்களுக்கும் அர்ச்சகராகக்கூடிய உரிமை வைக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் இங்க வைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்துட்டு ஆஹ் இந்த சமூகம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சமத்துவமான உலகத்தை நோக்கி போகணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க. இதுலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்ச்சி நடக்கிறது இந்த சங்கிகளுக்கு உண்மையிலே வந்துட்டு வைத்தறிச்சலாக தான் கிளப்பியிருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து இந்த சங்கிகள் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே மதத்தையும் கடவுளையும், இவங்க கடவுளை வந்துட்டு மேக்சிமம் தொடர்றதில்லை, கடவுளை காட்டி மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட நபர்கள் தான் பாஜகவில் இருக்கக்கூடியவங்க. அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கும் நாளைக்கும் பழனியில நடக்கக்கூடிய இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியலுக்காக நடத்தப்படுது, ஓட்டுக்காகவும் அரசியலுக்காகவும் நடத்தப்படுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுவே சிறுபான்மை நிகழ்ச்சினா முதல்வர் போயிருக்க மாட்டாரா, ஏன் வந்துட்டு முதலமைச்சர் நேர்ல போகாம காணொலியில திறந்து வச்சாருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அதாவது வந்துட்டு பிராக்டிக்கலா எதை யோசிச்சு பேசணும் அப்படின்றதே இதாகல. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க சொன்னதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம், ஓட்டுக்காகவும் அரசியலுக்காகவும் இதை செய்யறானாக்கா உண்மையிலே ஓட்டுக்காக இந்து கடவுள்களை கையில் எடுத்து அதன் மூலியமாக அப்பாவி மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய ரத்தம் மட்டும் இல்ல, இந்துக்களுடைய ரத்தத்தையே குடித்த ரத்த காட்டேரி கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏங்க உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்தது? வயதான ஒரு அறுபத்தி ஏழு வயது முதியவர் தாடி வச்சிருந்தாரு அவர். அதுதான் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தாடி வச்சிருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாடி வச்சிருந்ததுனாலையும் அவர் வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டதுனாலையும் அவர்கிட்ட போயிட்டு ஒரு இந்துத்துவ சங்கி, bjp சங்கி தான் வந்து என்ன சொன்னாக்கா ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுனாங்க. அவரு மனநிலை பாதிக்கப்பட்ட அவருக்கு இவன் என்ன சொல்றானே புரியல. கடைசீட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அடிச்சே கொன்னுட்டான் அந்த சங்கி பையன். கடைசீட்ல வந்துட்டு போலீஸ் விசாரணையில தான் தெரியுது இறந்தவர் ஒரு இந்து. இந்த பாஜக சங்கி கூட்டம் கடவுள்களை கார கையில் வைத்துக் கொண்டு கடவுள்களை காட்டி காட்டி எந்த அளவுக்கு வன்முறையை வந்து பரப்பியிருக்காங்க. அதனாலதான் ராகுல் காந்தி அவர்கள் மிக தெளிவாக நாடாளுமன்றத்தை சொன்னாரு, அதான் வந்துட்டு வன்முறையை பரப்புகின்ற நீங்கள் இந்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் இந்துக்களே இல்லைன்னு சொன்னா, நாமளும் அதான் சொல்றோம், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் இந்துக்களாகவும் இல்லை, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை. அவனுங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய கடவுள் மறுப்பாளர், கடவுள் எதிரானவர்களே அவனுங்க தான். பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய சங்கி பயலுக தான். ஏன்னா கடவுளின் கோட்பாடுகளாக எல்லா மதங்களையும் சொல்லப்படுகின்ற எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த சங்கி பயலுக என்னைக்குமே ஃபாலோ பண்ணதே கிடையாது. இன்னைக்கு வந்து தமிழிசை சொல்றாங்களே, ஓட்டுக்காகவும் அரசியலுக்காகவும் இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை வந்து திமுக நடத்துதுனாக்கா அதை சொல்றதுக்கு முதல்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன யோகியதை இருக்குது? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இந்த நாட்டையே ரத்த களரியாக்கின இந்த பாரதிய ஜனதா கட்சி இதே ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வைத்து கொண்டுதான் குஜராத்ல ஒரு பெண்ணினுடைய கருவை அறுத்த கேடுகட்ட செயலை செய்த இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த கருவறுத்தல் சம்பவம் நடந்த போது யார் அப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சரா இருந்தா அந்த கேடுகட்ட நபரா இன்னைக்கு பிரதமரா இருக்கான், அது வேற பிரச்சனை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த கருவறுத்தல் சம்பவங்களை இந்திய அரசியலே இவனுங்க கொண்டு வந்து நிறுத்தின ஒரு அயோக்கியத்தனமான விஷயம் தானே. இந்த கொடுமைகள்லாம் நடந்தது இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வச்சுதான் இவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அயோத்தியால அந்த அரசியல் ராமன் வணிக வளாகம் கட்டுறாங்க. அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் இருக்கக்கூடிய பைசாபாத்துடைய மக்களவை தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி தோத்து போச்சு. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு ராமனே தங்களை கையில விட்டுட்டான்னு சொல்லிட்டு இவங்க போன தேர்தலின் போது, போன நாடாளுமன்ற தேர்தலின் முடிந்த பிறகு ஜெய் ஸ்ரீராம் கூட்டத்தோட வந்துட்டு எம்பிகள் கூட்டத்தை நடத்தியவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு என்ன கோஷத்தை வச்சாங்க? ஜெய் ஜெகநாத்னு வச்சாங்க. ஜெய் ஸ்ரீராம் போயிட்டு ஜெய் ஜெகநாத் வந்துட்டாங்க. இவனுங்க வந்துட்டு சொல்றானுங்க அர ஓட்டுக்காக வந்துட்டு திமுக வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ஓட்டுக்காக கடவுள்களை எச்சைத்தனமாக பயன்படுத்துகின்ற புத்தி பாரதிய ஜனதா கட்சியோட புத்தியை தவிர அது இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இப்படி ஒரு ஈன புத்தி இருந்தது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் இருக்குது. அக்கா தமிழிசை அவர்களை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. கடவுளோட நம்பிக்கை என்பது வேறு, மத நம்பிக்கை என்பது வேறு, அரசியல் அரசு என்பது வேறு. இது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா புரிஞ்சிருக்கிறதுனாலதான் உங்களுடைய ஈனத்தனமான மதவாத அரசு தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடவே இல்லை. இன்னைக்கு அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாமே சொல்லிருக்க, தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோட ஓட்டு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்புலேஷன் உயரும் போதே கொஞ்சம் ஓட்டுகளும் எண்ணிக்கை உயரும். இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க உயர்ந்திருக்கனாக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் இல்ல, எல்லா கட்சிகளுக்குமே ஓரளவு உயர்ந்துதான் இருக்குது, அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த மாதிரி கேடுகட்ட இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த முத்த அனைத்துலக முத்தமிழ் மாநாட்டிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாகவே எல்லா ஏற்பாடுகளையும் தமிழ்நாடு அரசு வந்து செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இரண்டு நாட்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்துல இருந்துட்டு ஒன்றரை லட்சம் பேர் வரைக்கும் இந்த மாநாட்டுல வந்து கலந்து கொண்டு மக்கள் வந்துட்டு கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் நம்புது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்து கொள்கின்ற எல்லாத்துக்குமே இருநூறு கிராம் வந்துட்டு பஞ்சாமிர்தத்தை வந்து கொடுக்கறதுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாநாடு நடக்கின்ற இந்த இரண்டு நாட்கள்ல ஐந்து அரங்குகள்ல ஆயிரத்தி முன்னூறு ஆய்வறிக்கைகள் வந்துட்டு சமர்ப்பிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுல பதினைந்து ஆதீனங்கள் வந்து கலந்துக்கிறாங்க. முப்பது ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கு மேல வந்துட்டு தங்களுடைய கருத்துரைகளை வந்துட்டு வழங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல வந்துட்டு பல முக்கியமான சிறப்பு விருந்தினர்கள்லாம் இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அது கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா த்ரீ டி வடிவத்துல முருகனுடைய சிலை வந்துட்டு அங்க வைக்கப்பட்டிருக்குது. மக்கள் வந்துட்டு அது பக்கத்துல இருந்தே புகைப்படம்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இந்து சமய அறநிலையத்துறை மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறதையும், குறிப்பாக முருகனுடைய அறுபடை வீடுகளிலுமே எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயில இருநூத்தி ஐம்பத்தி ஒரு திருப்பணிகள் வந்துட்டு மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறதாகவும், பழனி முருகன் உட்பட அறுபத்தி ஒன்பது முருகன் கோயில்களுக்கு வந்துட்டு குடமுழுக்குகள்லாம் நடத்தப்பட்டிருக்குது அப்படின்றத மிக தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடியே சொன்னது போல கருவறை சமத்துவம் வந்துட்டு கொண்டு வரப்படணும் அப்படின்றத இந்த மாநாட்டுல மிக முக்கியமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு மிக தெளிவாக பேசியிருக்காங்க. இதெல்லாம் தான் பாத்தீங்கன்னாக்கா சங்கிகளுக்கு வந்து புரிய கருத்தது. அதை பார்த்துதான் வயிறு எரிஞ்சு போய் தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்துட்டு ஏகப்பட்ட வாய்ச்சோட சொன்னாங்க. இன்னொன்னு கூட சொல்றோம், திமுக வந்துட்டு என்னைக்குமே வந்துட்டு ஓட்டுக்காக கடவுள்களையும் மதத்தையும் கையில் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனாக்கா ஓடாம இருந்த திருவாரூர் தேரை அறிவியல் தொழில்நுட்பத்தின் துணை கொண்டு ஓட வைத்தது முத்தமிழ் காவலர் திரு கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இந்த ஆட்சி வந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோயில்களுக்கு வந்து குடமுழுக்குகள் வந்து நடத்தப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, பல கோயில்களுக்கு சொந்தமாக வலதுசாரி சங்கிகள் ஆக்கிரமித்து வைத்திருந்தாங்களே, ஏன் இந்த கோடம்பாக்கம் ஸ்ரீ இந்து மகாசபா பேர்ல வந்துட்டு கோடம்பாக்கம் ஸ்ரீ வந்துட்டு கோயில் சொத்துக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பு வச்சிருந்தா, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுடைய சொத்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தா பூந்தமல்லி நெடுஞ்சாலையில, அதையெல்லாம் வந்துட்டு மீட்டு கொண்டு வந்து திரும்பவும் கோயிலுடைய சொத்து பட்டியெல்லாம் அந்த நிலத்தையெல்லாம் மீட்டு கொடுத்தது இந்த அரசு தான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இந்த சங்கிகளுக்கு எரிச்சல் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான வேலைகள் வந்து பண்றாங்க. திரும்பவும் அக்கா தமிழிசை அவர்களுக்கு சொல்லிக்கொள்வது ஒன்னே ஒண்ணுதான், பாஜகவும் சங்கிகளும் தான் அரசியலுக்காக மதத்தையும் கடவுள்களையும் எடுத்துக்கொண்டு கடவுள்களை இழிவுபடுத்துறதும் கடவுள்களை வன்முறை ஆயுதமாக மாற்றி அரசியல் செய்வதும் பாரதிய ஜனதா கட்சியோட வேலையை தவிர எக்காரணத்தை கொண்டு திமுகவோ இல்ல இங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு திராவிட கட்சியும் உறுதியாக சொல்றோம், மதத்தையும் கடவுள்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேடுகட்ட ஈன அரசியலை தான் நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி விதைக்க பாக்குது. அந்த கேடுகட்ட அரசியலுக்கு என்னைக்குமே தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, ஆளுநர் பதவி போச்சு, மீண்டும் த தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் பதவியா கிடைக்குமான்னு பாக்குறீங்க. ஆனா இப்ப இருக்க சூழல ஜே பி நட்டாவே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போய் தான் உக்காந்துட்டு இருக்காங்க. ஆர் என் ரவியும் அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்கிறாரு. அதே போல அண்ணாமலையும் அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு தலைவர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதனால தேவையில்லாம இந்த மாதிரி விஷயங்களை பேசிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு வந்து முன்னெடுப்பு வாங்க. எத்தனையோ சம்பவங்கள் வந்து நடந்திருக்குது இந்த நாட்டுல. எத்தனையோ பெண்களுக்கு எதிரான பல கொடுமைகள் வந்துட்டு இந்த ஒன்றிய அரசை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்களாலே நடத்தப்படுது. ஏன் உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா வினேஷ் போகத் வந்துட்டு சமீபத்துல கூட சொல்லியிருந்தாங்க, மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவர் பிரஜ்பூஷன் மேல வந்துட்டு பாலியல் குற்றச்சாட்டு விசாரணைக்கு வந்து போகக்கூடிய பெண்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பை வந்துட்டு டெல்லி போலீஸ் வந்துட்டு வாபஸ் வாங்கி இருக்குது. இதுக்கெல்லாம் யாரு காரணம், பின்னாடி யாரு இருக்காங்க? அமித்ஷாவை தான் டெல்லி போலீஸோடைய டைரக்ஷன் கொடுக்குறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதையெல்லாம் வந்து நீங்க கையில் எடுக்காம தேவையில்லாம மதத்தையும் கடவுளையும் வச்சுட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய இந்த பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, அரசு வேறு, அரசியல் வேறு, அரசியல் கட்சி வேறு. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாடு அரசு தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துதே தவிர திமுக அரசியல் கட்சி நடத்து. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாநாடு நடக்கிற எந்த இடத்துலையுமே திமுக கூடிய இல்ல திமுக தொண்டர்களும் இல்லை, எல்லாருமே முருக பக்தர்களாக தான் இருந்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அந்த முருக பக்தர்களை பல பேர் திமுகவுடைய தொண்டர்களும் இருப்பாங்க, திமுக உணர்வாளர் இருப்பாங்க. ஆனா யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுடைய அடையாளத்தோட அங்க வரல. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க முருக பக்தர்களுக்காகவே நடத்தப்பட்டிருக்க நிகழ்ச்சி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த குறுக்கு சால் ஓட்டுற வேலையெல்லாம் விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலில் ஈடுபடுங்கள். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நீங்களும் அண்ணாமலை போன்ற ஒரு கேடுகட்ட அரசியலை வந்துட்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட நாங்கள் வந்துட்டு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச அறத்தை எதிர்பார்க்கிறோம். அந்த அறத்தோடு நீங்க செயல்படுங்க, திரும்பவும் சொல்லிக்கிறோம். சரி தோழர்களே, திரும்ப அடுத்து என்னென்ன சம்பவங்கள் இது குறித்து நடக்குதுன்னு குறித்து தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.